வணக்கம். இன்னைக்கு என் பேர் பொன்மலர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மீனாட்சி பாடல். கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய். கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடைக்கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய். மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய். மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, வெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்து மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி பதமலர் காட்சி தருவாய். கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய் மீனாட்சி கருணை மலை பொழிவாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளி ஆக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி, பக்குவமாய் வார்த்தை சொல்வாய். பச்சை கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். வீணையை கையில் ஏந்தி, வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வேதமொழி பாட வைத்தாய். வீணையாக என்னை உன் கையில் ஏந்தி வேல மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி, வேல மட்டும் பாட அருள்வாய். வீணையை கையில் ஏந்தி வேதம் மட்டும் பாட வைத்தாய், வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய். வீணையாக என்னை உன் கையில் ஏந்தி வேல மட்டும் பாட அருள்வாய் மீனாட்சி, வேல மட்டும் பாட அருள்வாய். பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளி கையில் ஏந்தி கடை கண்ணால் பார்த்தருள்வாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி, கருணை மழை பொழிவாய். நன்றி, வணக்கம்.